வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இன்றும் நாளையும் கிழக்கு காற்றை தமிழகத்தில் ஏற்று இன்றும் நாளையும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் டிசம்பர் 17ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் குளிர் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம் தொடங்கி புதுச்சேரி வரை உள்ள கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக மழைப்பொழிவு சென்னைக்கும் மழை தொடர வாய்ப்புள்ளது. அதே வழியில் புதுச்சேரிக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட இடத்தில் ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இன்று படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. காலை 10 மணிக்கு பிறகு உள் மாவட்டங்கள், மேலும் இன்று மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் மழை தொடர வாய்ப்புள்ளது. இன்று மாலை நேரங்களில் அங்கங்கே அங்கே பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் லேசான முதல் மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி தொடங்கி கோயம்புத்தூர் வரை உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், நீலகிரிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகாவுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை முதல் கன்னியாகுமரி வரை கடலோர மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. ஆனால் லேசான முதல் மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழையாக வரை மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி. நாளை டிசம்பர் 17ஆம் தேதி அதிகாலை நேரங்களிலும் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்கள் என்று மழை அதிகாலை நேரங்களில் இருந்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை விலக வாய்ப்புள்ளது. நாளை மழையின் தீவிரம் குறைந்துவிடும். பெரும்பாலும் சென்னை, மேலும் கடலோர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கெல்லாம் மழை தீவிரம் காலை 10 மணிக்கு பிறகு மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மதியத்துக்கு பிறகு படிப்படியாக கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கெல்லாம் மதியத்துக்கு பிறகு மழையின் தீவிரம் குறையும். நாளை பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை மதியத்துக்கு பிறகு மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் கனமழையாக கிடைக்கும் இடம் பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் மட்டுமே ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களில் லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைத்தாலும் காலை 10 மணிக்கு பிறகு படிப்படியாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நள்ளிரவுக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும் மழை படிப்படியாக விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை டிசம்பர் 17ஆம் தேதி. டிசம்பர் 18ஆம் தேதி மீண்டும் பகல் நேரங்களில் மீண்டும் படிப்படியாக வெயில் அதிகரிக்கும். இரவு நேரங்களில் குளிர் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் டிசம்பர் 18ஆம் தேதி முதல் 19, 20, 21 தேதிகள் படிப்படியாக தமிழகத்தில் குளிர் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் 19ஆம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு காற்றுச் சுழற்சி நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் அந்த நிகழ்வு இலங்கையில் தெற்கு பகுதி மட்டுமே மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு பெரும்பாலும் தெற்கிலங்கைக்கு மழை கொடுத்து நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் தொடர்ந்து பனிப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 18ஆம் தேதி முதல் மீண்டும் பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக டிசம்பர் இன்று 16, 17 தேதிகள் மட்டுமே தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வரும் நாட்கள் குளிர் மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் டிசம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு ஒரு காற்று சுழற்சியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே பயணிக்குமா அல்லது அந்த நிகழ்வு முன்னேறி வந்து மழை கொடுக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்க மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.